Hi friends, today special சின்ன வெங்காய பூண்டு புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு 10 நிமிஷத்தில் இதை குயிக்காக செஞ்சிடலாங்க. இது சூடான சாதத்தில் கொஞ்சமாக குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அள்ளும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பும் சேர்த்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம உரித்து வச்சுருந்த 100 கிராம் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட நம்ம உரித்து வச்சுருந்த 3 பூண்டையும் சேர்த்து இதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போது இது கூட நறுக்கி வச்சுருந்த ஒரு தக்காளியையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த புளி கரைசலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு குழம்ப நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும்போது புளிக்குழம்போட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தில் கொஞ்சமாக இந்த குழம்பு ஊற்றி ஒரு முட்டை இல்லாட்டி ஏதாவது ஒரு பொரியல் வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.